இன்னைக்கு ஐயப்பனுக்கு என்ன ஸ்பெஷல்
பாப்பா நீங்கள் என்ன சமைச்சிருக்குன்னு பார்க்கலாம்.
பாருங்க, காட்டுங்க.
இன்னைக்கு ஐயப்பனுக்கு வெள்ளை சாப்பாடு,
ஓகே,
கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்ட சாம்பார்
சுட சுட முருங்கைக்காய் போட்ட சாம்பார்.
சாம்பார்.
சூப்பர், வாசனை நல்லா கமகமன்னு இருக்கு.
ஆமாப்பா, இது பீன்ஸ்ப்பா. ரொம்ப பேர் பீன்ஸ் பொரியல் எப்படி செய்யணும்னு கேட்டிருந்தாங்க. அதை என்ன பண்ணேன், பீன்ஸை நைஸாக இறக்கி நல்லா வெங்காயம் சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு பொரிச்சிட்டு தேங்காய் பருப்பு போட்டு பொரியலில் போட்டு வச்சுருக்கேன். இது சின்னவர்லேருந்து பெரியவங்க வரையும் சாப்பிட்லாம். அதுவும் நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க இது எடுத்துக்கணும். வாரத்துக்கு ஒரு வாட்டி இதை எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த சர்க்கரைக்கு உள்ளது அவங்களுக்கு தேவலாம். அதனால் இந்த பீன்ஸ் பொரியல் நான் செஞ்சுருக்கேன். அடுத்து புடலங்காய். இந்த புடலங்காய் கூட்டு எப்படி பண்ணணும்னு கேட்டாங்க. நான் புடலங்காய் கூட்டு பண்ணலை, அதனால் பொரியலாக செஞ்சிடலாம் அப்படின்ட்டு கொஞ்சோண்டு பருப்பு தேங்காய் போட்டு பொரியல் செஞ்சு வச்சுருக்கேன். இதுவும் வாரத்துக்கு ஒரு வாட்டி நாற்பது வயசு உள்ளவங்க இதை எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு சாப்பிட்டாங்கன்னா இந்த சர்க்கரைக்கு அவங்களுக்கு தேவை. அடுத்து அப்பளம் பொரிச்சிருக்கேன், அப்பளம் பொரியல். இது எல்லாம் ஐயப்பனுக்கு இந்த வாட்டி செஞ்சுருக்கேன், சாப்பிட்லாம்.
சூப்பர்.
ம் அடுத்து உருளைக்கிழங்கு செஞ்சுருக்கேன். சும்மா அப்படியே சீவிட்டு மிளகாத்தூள் மட்டும்தான் போட்டிருக்கேன். போட்டு செஞ்சு வச்சுருக்கேன் ஐயப்பனுக்கு.
சிப்ஸு சிப்ஸு மாதிரி போட்டிருக்கீங்க.
ஆ போட்டிருக்கேன்பா ஐயப்பனுக்கு. அவ்வளோதான்,
ஐயப்பனுக்காக எல்லாம் சமைச்சு முடிச்சிட்டீங்க.
எல்லாம் சமைச்சு முடிச்சிட்டேன். இனிமேல் ஐயப்பன் விரதம் பண்ணுறதோட இருக்குது.
சூடான
ஐயப்பன் வந்து நல்லபடியாக விரதம் பண்ணால்
சூடான சாம்பார், ரெண்டு பொரியல், உருளைக்கிழங்கு.
சாப்பாடெல்லாம் பொரியல், சாம்பார், அப்பளம் எல்லாம் ரெடி. ஐயப்பெல்லாம் சாப்பிட வரலாம். ஐயப்பா வாங்க சாப்பிடலாம், விரதம் பண்ணலாம். ஐயப்பா வாங்க விரதம் பண்ணலாம், சாப்பிடலாம். இன்னைக்கு ஐயப்பனுக்கு சாப்பாடு பரிமாறுவோம். ஃபஸ்ட்டு தண்ணி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு உப்பு வச்சுக்கலாம் ஐயப்பனுக்கு. இது புடலங்காய் பொரியல், உருளைக்கிழங்கு சிப்ஸு, பீன்ஸ் பொரியல், இது அப்பளம், வெள்ளை சாதம், ஐயப்பனுக்கு சாம்பார். இப்போ நீங்கள் ஐயப்பன் சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து சாப்பிடுங்க. விரதம் பண்ணுங்க ஐயப்பனுக்கு. ஆ ஐயப்பா சாப்பிட்லாம், விரதம் பண்ணுங்கள்.
சூப்பர், எல்லாமே நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ம்.
நடுவில்.